சார் இந்தாங்க சார் உங்கள் ஃபோன்.
என்னாச்சு? என்னவா?
ஸ்பீக்கரில் நிறையா டஸ்ட் இருந்ததுதான் சார்.
ஓ
இப்போ சரி பண்ணியாச்சு. இப்போ நல்லா ஒர்க் ஆகும் சார்.
சரி, நீங்க போங்க.
Okay sir.
Chandru sir இருக்காரா?
உள்ள இருக்காரு.
சார் சார்
கதிர், என்னாச்சு கதிர்? ஏன் இவ்வளவு பதட்டமா ஓடி வரீங்க?
சார் உங்க ஃபோனுக்கு என்னாச்சு? நேற்று நைட்லேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
இல்ல கதிர், ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம், சர்வீஸ் கொடுத்துருந்தேன், இப்பதான் சரி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்னாச்சு?
சார் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்காக கால் பண்ணியிருந்தேன் சார். சார் ருத்ராவோட குழந்தை ஆராதனா சாகல சார், உயிரோட தான் சார் இருக்கா.
என்ன சொல்றீங்க?
ஆமா சார், இத்தனை நாள் அவன் நமக்கு பக்கத்துலேயே தான் சார் இருந்திருக்கா, நமக்கு தான் சார் தெரியாம போயிருக்கு.
நம்ம பக்கத்துலன்னா புரியலையே கதிர்.
சார் காவியா வீட்டில் வேலை செஞ்சாங்கல்ல மஞ்சுளா, இப்போ கூட அவங்க குழந்தைய காணும்னு சொல்லி ருத்ரா கண்டுபிடிச்சு கொடுத்தாங்களே சார், அந்த குழந்தை தான் சார் ஆராதனா.
ஆமா. ஆ என்ன, ஒரு நிமிஷம் இருங்க. இத பாருங்க, எந்த குழந்தைவா சொல்றீங்க?
சார் இந்த குழந்தை தான் சார். ருத்ரா ஒரு தடவை என்கிட்ட ஆராதனாவோட போட்டோ காமிச்சிருக்காங்க சார், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு சார், இவ தான் ஆராதனா.
கதிர், எப்படி அதை கண்டுபிடிச்சீங்க?
சார் நேற்று நைட்டு யதார்த்தமா எங்களோட கல்யாண ஆல்பத்தை புரட்டிக்கிட்டு இருந்தேன் சார். அப்போ அதுல மஞ்சுளாவையும் ஆராதனையும் பார்த்தேன் சார்.
சரி, அதை உடனே ருத்ரா கால் பண்ணி சொல்ல வேண்டியது தானே?
சார் அதை சொல்றதுக்கு தான் சார் நான் உங்களுக்கு கால் பண்ணேன், ஆனா ஃபோனை கட் பண்ணிட்டாங்க சார்.
கட் பண்ணிட்டாங்களா?
சரி அவங்க எடுக்கலன்னு சொல்லிட்டு வேலுவுக்கு கால் பண்ணேன், அவரும் ஃபோனை கட் பண்ணிட்டாரு சார். மேபி என்கிட்ட பேசக்கூடாதுன்னு அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அவர் நம்பரை பிளாக்ல போட்டிருக்கலாம் சார். சார் அதுக்கப்புறம் மஞ்சளை கிட்டையும் பேசலாம்னு நினச்சேன் சார், பட் அவங்க நம்பர் என்கிட்ட இல்லை சார். அதனால தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன், உங்கள் நம்பரும் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்துச்சு
இல்ல, ரிப்பேர்ல இருந்துச்சு அதான்.
சார். நைட்டு ஃபுல்லாக என்ன பண்ணுறதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன் சார்.